வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் புதிய அரசு பாலிடெக்னிக் கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் திருவொற்றியூர் விம்கோ நகரில் கட்டப்பட்டு வரும் புதிய அரசு கலைக் கல்லூரி கட்டிடத்திற்கு அருகில் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி செலவில் கட்டப்பட உள்ள திருவொற்றியூர் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரியான பாலிடெக்னிக் கட்டிடம் கட்ட பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் இரா ராமநாதன் ஆர் முருகேசன் முன்னிலையில் அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து காலடிப்பேட்டை மார்க்கெட் லேனில் செயல்பட்டு வரும் சென்னை உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறைகளை திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு மற்றும் மண்டல உதவி ஆணையாளர் விஜய் பாபு முன்னிலையில் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர். இந்நிகழ்ச்சியில் பதினோராவது வட்ட திமுக செயலாளர் குர்த்து சி முனுசாமி, மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களுடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் போது மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் தனித்தனியாக அறிவுரை கூறினார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர்.